ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, நம்மளுடைய Telly Talks family 10K ஃபேமிலியாக வளர்ந்துருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் ரீசனான உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன 10Kக்கெலாம் ஹாப்பியாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், சின்ன சின்ன விஷயங்கள் கூட எனக்கு வந்து ஹாப்பியாக தான் நான் ஃபீல் பண்ணுவேன். Because Instagram வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ்னு சின்னதாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து நியர்லி 7 இயர்ஸ் ஆகுது நம்ம ஸ்டார்ட் பண்ணி. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே வந்து போயிட்டுருக்கு. நிறைய செலிப்ரிட்டிஸ் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க. Because அதுக்கு one and only reason வந்து நம்ம ட்ரூவாக இருக்கும், ஹானஸ்ட்டாக வந்து எல்லாமே போடுறோம் அப்படின்ற ஒரே ரீசன்னால தான் அவ்வளோ பேர் நம்மளை ஃபாலோ பண்ணி நமக்கு இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஸ்டாலையுமே இன்ஸ்டாவில் நிறைய அப்டேட்ஸ் கொடுக்க முடியல அப்படின்ற ஒரே ரீசன் தான் நான் யூடியூபே ஸ்டார்ட் பண்ணேன், தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ்னு. அதுவுமே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணவே ரொம்ப ஹெசிடேட் பண்ணேன். 1 to 2 years வரைக்கும் ஸ்டார்ட் பண்ண வேணாம்னு யோசிச்சுட்டே இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு அதிகமாக பேச வராது, எனக்கு அதிகமாக பேசவும் பிடிக்காது, நான் லிமிட்டாக பேசுகிற ஆள். எங்கள் ஃபேமிலியில் இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாது நான் யூடியூப் சேனல்லாம் ரன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் அதிகமாக பேசவே மாட்டேன். பட் ஆஸ் அன் யூடியூபராக இப்போ வரைக்கும் நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு தான் இருக்கனே தவிர்த்து இப்போ வரைக்கும் நான் வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒழுங்காக பேசவே தெரியாது, நிறைய விஷயங்கள் அப்படியே திக்கி திக்கி நின்றுடுவேன். பட் எது பண்ணாலும் நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து இது ரொம்ப சேலஞ்சிங்கான ஃபேஸ் இப்போ வந்து நான் போயிட்டுருக்கிறது. Because உங்களுக்கே தெரியும், குட்டி பாப்பா இருக்கா, ஒரு பையன் இருக்கா, அண்ட் இவங்க எல்லாரையும் ஒரே ஆளாக வீட்டில் பெரியவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது தனியாளாக வீட்டையும் ஃபேமிலியும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டா யூடியூப் இன்னொரு சைடு எல்லாத்தையும் அப்படியே பேலன்ஸ்டாக வச்சுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு மோட்டிவே. அதுவுமே பாப்பா வச்சுட்டு இந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப் அப்புறம் வீட்டு வேலைகள்லாம் செஞ்சுட்டு அப்பா போடணுமா இன்ஸ்டா யூடியூப்லாம் அப்படின்னு ஒரு விஷயம் தோணும். Because டயர்டாகிடுச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு. பட் வேணவே வேணாம், நமக்கு பிடிச்ச ஒரு வேலையை எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம செஞ்சிருவோம். ஏன்னா அது வந்து நம்ம ரொம்ப விரும்பி பண்ணுறோம் இல்லையா. எனக்கு அந்த மாதிரி தான் இன்ஸ்டாகிராமும் சரி யூடியூபும் சரி. அண்ட் டெலிடாக்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ரீசெண்ட் டைம்ஸாக வந்து நமக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, கமெண்ட்ஸே வந்து எனக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து நம்ம கூடவே சப்போர்ட்டாக இருக்காங்க. நம்ம எது பண்ணாலும் அதை வந்துட்டு கேட்டு ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க. ஈவன் ஏதாவது ஒரு சில விஷயம் நான் தப்பாக பேசிட்டா கூட இந்த மாதிரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க ஒரு பாசிட்டிவான விஷயம் மேக்ஸிமம் நான் பாசிட்டிவாக தான் பேசுவேன், முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக தான் பேசுவேன், நெகட்டிவாக பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு இந்த நெகட்டிவிட்டி இந்த ஆர்கியூ பண்ணுறதுலாம் பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அப்படியே நான் அவாய்ட் பண்ணுவேன். ஏதாச்சும் நெகட்டிவ் கமெண்ட் வந்தால் கூட நான் அப்படியே டல் ஆகிடுவேன். இப்போ வரைக்குமே சரி, அப்போலேருந்து இப்போ வரைக்கும். பட் இப்போ எவ்வளோ நான் வந்து முன்னேறி போயிருக்கேன். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் சேலஞ்சஸ்லாம் இதுலேயே நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ப்ரொஃபஷன் இருந்தாலும் அதுலேயுமே வந்து அவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். நம்மளை வளரவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில ஆப்போசிட்டாக இருந்தெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஈவன் இன்ஸ்டா யூடியூப்ல கூட அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல, பட் நடந்திருக்கு. பட் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உடஞ்சி போகாமல் இருந்த ஒரே விஷயம் தான். Because எதுனாலும் நான் அழறது தான் மெயின் ரீசனாக இருந்துச்சு. என்னுடைய வீக்னஸே அதுவாக தான் இருந்துச்சு. பட் என் ஹஸ்பண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அழாத, எதுக்கு எடுத்தாலும் அழாத, ஸ்ட்ராங்காக இரு, ஸ்ட்ராங்காக இரு, எவ்வளோ பார்த்துட்டோம், இதெல்லாம் என்ன ஒரு விஷயமா அப்படின்னு. அதே மாதிரி தான் என்னோட ஃபாலோவர்ஸ் நீங்களும் நிறைய பாசிட்டிவிட்டி எனக்காக க்ரியேட் பண்ணியிருக்கீங்க நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks. 10,000 அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது, எனக்கு பெரிய விஷயம். அதனால நன்றி சொல்கிறதுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எப்பவுமே உங்கள் லவ், சப்போர்ட் அண்ட் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இதெல்லாம் தான் வந்து என்னை பூஸ்ட் பண்ணி எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் நான் வந்து எனர்ஜெட்டிக்காக யூடியூப் வீடியோஸும் சரி, இன்ஸ்டாகிராமில் அவ்வளோ போஸ்ட் அண்ட் எடிட்ஸும் நான் போட்டுட்ருக்கேன். அதுக்கு மெயின் ரீசன் நீங்கள் எல்லாரும் தான் காரணம். அதே மாதிரி எந்த வீடியோ பேசினாலும் பேக்ரவுண்ட்லேருந்து பாப்பா பேசிக்கிட்டே இருப்பா. இப்போலாம் வந்து அது அவளே ஒரு பழக்கமாக்கிட்டா. நான் பேச ஸ்டார்ட் பண்ணால் அவளும் பேச ஸ்டார்ட் பண்ணிடுறா. ஸோ அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பியர் பண்ணிவிட்டு எனக்காக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் thanks. So உங்கள் சப்போர்ட்டும் லவ்வும் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருங்க, நான் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.